விழுப்புரத்தில் கனமழையால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் மழைநீரை அகற்ற அரசு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இது வரைக்கும் எந்த உதவியும் வந்து சேரல. ரோடை போட்டு ரோட்டை எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணி தண்ணி போகாத அளவுக்கு எல்லாத்தையுமே இது பண்ணி மறைச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து தண்ணி போகிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்கிறாங்க. இது போடவே தேவையில்லாத வழி. இது போட்டு இது ஒரு தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது. எல்லா வீடும் ரம்பி போய் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி எல்லா மக்களும் இங்கே குடியிருக்கிற மக்களும் உங்களை வெளில எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க இவங்கெல்லாம்? அவன் கோடி கணக்கில் பணத்தை போட்டு வீடு வாங்கி எல்லாத்தையும் கட்டி இது பண்ணி வச்சிருக்கிற எல்லாருமே இது போய் ரோட்டில் நிற்க வச்சுருந்தாக்கா இதெல்லாம் என்ன நிர்வாகம், என்ன அரசாங்கம்? இதெல்லாம் யார் பார்த்துட்டு போனாலும் இதுக்கான தீர்வு வரப்போகிறது கிடையாது. அவங்க தான் பார்த்து எது வந்தாலும் இது பண்ணி முடிவு பண்ணணும். எதுக்கும் ஒரு வழி இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் போட்டு சாவடிச்சு எடுக்கிறதே உங்களுக்கு பொழப்பாக போகுது.
எங்கள் வீட்டு எல்லாமே தண்ணிலாம் புரிஞ்சிச்சு சார். அத்தியாவசிய பொருள் கூட இப்போ இல்லை. அதுக்காக தான் இப்போ கடைக்கு போயிட்டு வாங்கின்னு வரோம். பால் பாக்கெட்டு கிடைக்காம தான் ரொம்ப தூரமாக போயிட்டு வாங்கினோம். நடந்தே போயிட்டு வரேன் வண்டி இல்லாமல். உள்ளே எல்லாமே நாஸ்தி ஆகி போச்சு. எல்லாம் வண்டி கிண்டியெல்லாம் மூழ்கி போச்சு. பிரிச்சு கிரிச்சு எல்லாமே நாஸ்தி ஆகிடுச்சு. இது முன்னாடி ஒரு மழை பெஞ்சது, அந்த அளவுக்கு தண்ணி இல்லாத காவெல்லாம் கரெக்டாக போயிடுச்சு. இப்போ தான் அது அதிகமாக ஆயிடுச்சு. வீட்டு எல்லாமே தண்ணியாக போயிடுச்சு சார்.
சார் எங்களுக்கு
இப்போ ஒரே ஒரு கட்டல் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே கடை தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ சாப்பாடு கூட சாப்பாடு கஞ்சி தான் காய்ச்சி குடிச்சுன்னு இருக்கோம் நாங்கள்.
பாதுகாப்பு எந்த பாதுகாப்பும் கிடையாதுன்னு சொல்லலாம். மோட்டார் கிட்டார் எல்லாமே பழுது போயிடுது.
பாம்பெல்லாம் உள்ளே போய் உள்ளே தான் வருது. தவுக்குள்ளே மல்லி கில்லி எல்லாம் உள்ளே தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 3000 குடும்பம் இருக்குது சார். இது வரைக்கும் எதுவுமே எந்த இதுவும் வரல சார்.
எந்த உதவியும் வந்து சேரல சார் எங்களுக்கு.
அங்கே வரவே இல்லை.
மார்பளவு தண்ணிக்கு சார். எல்லா குடியிருப்புமே வெளியில் சாப்பாட்டுக்கு உணவுக்கு எல்லாமே கஷ்டம் தான் படுறாங்க. கேஸ் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ தான் ரெஸ்கியூ டீம் வந்திருக்காங்க. காலையில் வந்து போயிருக்காங்க போல இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. உணவே இல்லாமல் தான் நிறைய பேர் இன்னும் இல்லை இருக்காங்க. கரண்ட் கிடையாது, சார்ஜ் கிடையாது, கால் பண்ண முடியாது, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியாது. இவங்க வந்து கூப்பிட்டாங்க, விசில் அடிச்சு கூப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு தெரியுது வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலியோட கிளம்பி வெளியே வந்துட்டோம். ஏன்னா இப்போ தண்ணி உள்ளே வந்துருச்சு, இதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. இப்போ கேஸு புக் பண்ணோம், கேஸ் வரல, இன்னும் வர முடியாது. கேஸ் எப்படி வரும்? உள்ள தண்ணி இருக்குது, மார்பளவு தண்ணி இருக்குது, பாம்பெல்லாம் உள்ளே வந்துருச்சு.
பாம்பெல்லாம் வேற உள்ள, பாம்பெல்லாம் உள்ள வந்து.
இப்போ அடுத்து என்ன செய்யுதுன்னு தெரியல. அதான் குழந்தையோட வந்துட்டோம் கிளம்பி. உள்ளே இருக்காங்க சார், உள்ள நிறைய குடும்பம் இருக்காங்க, உள்ளே எல்லாமே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் பேர் தான் ரெஸ்கியூ ஆயிருக்காங்க. உள்ள அதிகப்படியானவர் உள்ளே தான் இருக்காங்க, உள்ள மாட்டிட்டு இருக்காங்க. உணவு இல்லாமல் இருக்காங்க எல்லாமே. உணவு தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது, உணவு கிடையாது, கேஸ் இல்லாமல் இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு பிஸ்கட் கூட கிடையாது, கடை எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் வந்தாதான்.